ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். புக்க அரியொருவாய் அவுணன் உடல் கேண்டுகந்த சக்கர செல்வன் தன்னை குருகூர்ச்சடகோபன் சொன்ன மிக்க ஓர் ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லார் அவரை தொக்கு பல்லாண்டிசைத்து கவரி செய்வர் ஏழையரே. எம்பெருமான் அற்புதமான சிங்க வடிவம் எடுத்து புகுந்து நரசிம்மனாய் அரக்கனான இரணியன் உடலை பிளந்து கொன்றார். சக்கரப்படை ஏந்திய செல்வனான இப்பெருமானை குருகூர் சடகோபர் மிகுந்த மேம்பாடுடைய ஆயிரம் பாசுரங்களில் சிறப்பித்து பாடியுள்ளார். அவர் அருளிய இவற்றில் இப்பத்து பாசுரங்களையும் கற்க வல்லவர்களை பெண்கள் ஒன்று கூடி சாமரை வீசி பல்லாண்டு பாடி சிறப்பிப்பார்கள். ஓம் நமோ நாராயணாய.